வணக்கம் உறவுகளே, வெந்தயத்துல ஒளிந்திருக்கிற அழகு ரகசியத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வெந்தயம் இதோட பயன்களை நாம ஏற்கனவே தெரிஞ்சிருப்போம். அந்த வகையில பார்க்கும்போது இத அழகுக்கு எப்படி பயன்படுத்தலாம் வாங்க தெரிஞ்சுக்கலாம். வெந்தயத்தை பேஸ்டா அரைச்சு முகத்துல தேய்க்கிறதுனால முகச்சருமம் இறுகி சுருக்கங்கள் நீங்கும், இழந்த இளமையை மீட்க உதவும். முக அழகை பராமரிக்க இப்போ ஃபேஷியல், பிளீச்சிங் இப்படின்னு நிறைய அழகு பராமரிப்புகள் வந்தப்பவும் இயற்கை முறையில கிடைக்கிற தினமும் நம்ம பயன்படுத்துற பொருட்களின் நன்மை அப்படின்றது மிகவும் பயனளிக்கும். சமையலறையில் தவிர்க்க முடியாத பொருள் வெந்தயம். அது உணவுக்கு சுவை கூட்டுவது மட்டும் இல்லாம சரும அழகை பாதுகாக்கிறதுலையும் பெரும் பங்கு வகிக்குது. முதலாவதாக சரும அழுக்குகளை நீக்குது. இரவு வெந்தயத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் அரைச்சு முகத்துல பூசுனீங்கன்னா எண்ணெய் வடிதல் நீங்கி சரும குழிகளில் தேங்கி இருக்கிற அழுக்குகளும் நீங்கிடும். அடுத்ததாக சரும நிறத்தை தெளிவாக்குது. இரவு முழுக்க வெந்தயத்தை தண்ணீர்ல ஊற வச்சு மறுநாள் அந்த நீரை சேமிச்சு வச்சு அதை காட்டன் துணியில நனைச்சு முகத்துல தடவுனீங்கன்னா நொடியில முகம் பளபளக்கும். ஸ்ப்ரே பாட்டில்ல நிரப்பி டெய்லி உங்களோட முகத்துல ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். அடுத்ததா பொடுகு தொல்லையை போக்கும். வெந்தயம் நச்சு நீக்கி மட்டும் இல்ல, பூஞ்சைகளை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. ஊற வச்சு வெந்தயத்தை அரைச்சு அதோட தயிர் சேர்த்து தலையில தேய்ச்சி நீங்க குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பொடுகு தொல்லை நீங்கிடும். அடுத்து வெள்ளை முடி வளர்ச்சியை தடுக்கும். 20 வயதிலேயே முளைக்கிற வெள்ளை முடி வளர்ச்சியை தடுக்க வெந்தயத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ஹெல்ப் பண்ணுது. ஊற வச்ச வெந்தயத்தை அரைச்சு அதோட பெரிய நெல்லிக்காய் சாறை சேர்த்து தலைமுடி வேர்கள்ல தடவி தலைக்கு குளிங்க, வெள்ளை முடியை தவிர்க்கலாம். பளிச்சு முகம் வேணும்னா வெந்தயத்தை அப்ளை பண்ணுங்க. வெந்தயத்துல விட்டமின் சி இருக்கிறதுனால அது முகத்தை பளிச்சுன்னு மாற்றும். ஊற வைத்த அரைத்த வெந்தயத்துல பால் கலந்து முகத்துல தடவி, அதாவது பசும் பால் இல்லைன்னா பாக்கெட் பால் ஓகே, ஆனா ரா மில்க் அதாவது பச்சை பாலை நீங்க சேர்க்கணும், சரிங்களா? இதை கலந்து முகத்துல தடவி 15 நிமிஷம் கழிச்சு நீங்க உங்க முகத்தை வாஷ் பண்ணீங்கன்னா உங்களோட முகம் பளபளக்கும். முகச்சுருக்கங்களை எல்லாம் நீக்கிடுங்க. வெந்தயத்தை பேஸ்டா அரைச்சு முகத்துல தேய்க்கிறதுனால முகச்சருமம் இறுகி சுருக்கங்கள் நீங்கிடும், இழந்த இளமையை மீட்க உதவும். அடுத்ததாக முகப்பருக்கள் எல்லாமே நீங்கிடும். இது நச்சு கிருமிகளை நீக்க உதவுது. வெந்தயத்தை 20 நிமிஷம் தண்ணீர்ல கொதிக்க வச்சு அது ஆறுனதும் அந்த வெந்தயத்தை நீக்கிட்டு தண்ணீரை தினமும் பருக்கள் உள்ள இடங்கள்ல தடவிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சரிங்க, இந்த வீடியோல நான் சொல்லப்பட்ட வெந்தயத்துடைய நன்மைகள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்ப நான் சொன்ன குறிப்புகள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கேத்த மாதிரியான குறிப்புகளை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.